ஹலோ வீவர்ஸ், நாளைய நாள் மிக மிக முக்கியமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த 2026 வருடத்துடைய முதல் நாள் மட்டும் கிடையாதுங்க. இந்த முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய செயல்களானது அடுத்து வரக்கூடிய 365 நாட்கள்லையுமே பிரதிபலனை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. எனவே தான் நாளைய நாள் இந்த முதல் நாள்ல நம்ம செய்யக்கூடிய நல்லது செஞ்சோன்னா நமக்குமே அடுத்து வரக்கூடிய 365 நாட்கள்லையுமே அந்த நல்லதானது நம்முடனே வரக்கூடுங்க. அதுவே நம்ம தெரியாமலே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகளை செய்துட்டு வரும்போது அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு கெடுதலுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே நமக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. அந்த வகையில தான் பெண்கள் பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த முதல் நாள் அன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவது, வீட்டை சுத்தப்படுத்துவது, இது மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியுங்க. ஆனால் தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நம்ம சமைக்கக்கூடிய உணவுகளுமே பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 365 நாட்கள்லையுமே நமக்கு தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. எனவே நம்ம எந்த உணவுகளை சமைக்கணும், எந்த உணவுகளை பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் அன்று செய்யவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/1/2026 வியாழக்கிழமை அன்று இந்த வருடத்துடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள் உங்களுடைய வீட்டையுமே வீட்டு பூஜை அறையுமே பார்த்தீங்கன்னா முதல் நாளே சுத்தப்படுத்திக்கோங்க. அதாவது இன்றைய நாள் புதன்கிழமையே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துடைய முதல் நாள் நீங்க குளித்து முடித்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை மனதார நீங்க வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை இனிமையாக தொடங்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு தாங்க. அதாவது ஒரு மனுஷன் உடல் ஆரோக்கியத்துல எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம நீண்ட ஆயுளோடனும் ஆரோக்கியத்துடனும் வாழணும் அப்படின்னா உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. ஸோ அப்படிப்பட்ட உணவுகள் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துடைய முதல் நாளே நம்ம சரியான நல்ல உணவுகளை நம்ம சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் பண வருமானத்தையும் அதோடு உடல் ஆரோக்கியமுமே கூட நமக்கு சிறப்பாக இருக்க கொடுங்க. எனவே அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நாளைய தினத்துல இந்த உணவுகளை கண்டிப்பா உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பார்த்தீங்கன்னா சமைக்க வேண்டாங்க. முழுக்க முழுக்க வெஜ் உணவுகளாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லதானது நடக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
புத்தாண்டு தினத்தன்று பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாம இந்த நாள் வந்து பச்சை காய்கறிகளை அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட வேண்டுங்க. பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய காய், அதே போல பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய கீரை வகைகள் இருக்கு இல்லையா, அதை நம்ம கண்டிப்பா பார்த்தீங்கன்னா புத்தாண்டன்று சாப்பிட வேண்டியது அவசியம். பச்சை காய்கறிகள் ஆரோக்கியம் மற்றும் செழிப்பை குறிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. புத்தாண்டு தினத்தன்று கீரைகள், சூப்பு, சாலட் இல்லைன்னா பச்சை காய்கறிகளால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு உணவை சாப்பிட்டால் வருடம் முழுவதும் நமக்கு அதிர்ஷ்டமானது உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் புத்தாண்டு தினத்தன்று வேக வைத்த முட்டைக்கோசை அதிகமாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வருகிறார். இதனால இவங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்குமாங்க அந்த வருடம் முழுவதுமே. மேலும் பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல அரிசி அப்படிங்கிறது மிகவுமே மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. எனவேதான் எந்த விசேஷ சந்தர்ப்பத்திலேயுமே சில அரிசி உணவுகள் கண்டிப்பாக சமைக்கப்படும். அது தீங்கு விளைவிக்கக்கூடிய சக்திகளை விரட்டும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஒரு சுவையான அரிசி உணவுடன் புத்தாண்டை பார்த்தீங்கன்னா நம்ம தொடங்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து போன்ற நாடுகள்ல புத்தாண்டு தினத்தன்று அரிசி புட்டு வைத்து சாப்பிடக்கூடிய வழக்கமானது இருக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேக்கு, அதாவது வீட்டிலேயே தயார் செய்த நல்ல கேக்குங்க. எந்த விசேஷமாக இருந்தாலும் கேக் இல்லாமல் முழுமை அடையாது. எப்படி இருந்தாலுமே இனிப்புகளை சாப்பிடுவதன் மூலமாக நாளே மிகவுமே சிறப்பு வாய்ந்ததாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நீங்க கேக்கு சாப்பிடலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இனிப்பான ஏதாவது பலகாரங்களை நீங்களே செய்து சாப்பிட்டு வரலாங்க. அதாவது பருப்பை போட்டு நீங்க ஒப்பிட்டு கூட செஞ்சுட்டு வரலாங்க. மேலும் புத்தாண்டு தினத்தன்று உங்களுடைய மெனுவில் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகளை சேர்க்க வேண்டியது அவசியம். பல நாடுகள்ல உணவுல சூடான பருப்பையும் சேர்த்து சாப்பிடக்கூடிய பாரம்பரியமானது இருக்குங்க. பருப்பு வகைகள் நாணயம் போன்றவை. எனவேதான் புத்தாண்டு தினத்தன்று பருப்பு வகைகளை சாப்பிடுவது ஆண்டு முழுவதுமே செல்வ செழிப்பை உறுதி செய்கிறது என்று சொல்லலாங்க. இத்தாலி போன்ற நாடுகள்ல நள்ளிரவுக்கு பிறகு பருப்புகளுடன் இறைச்சி சாப்பிடக்கூடிய வழக்கமானது உள்ளதாகவும் பாத்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. எனவே உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா அரிசியில சாதத்தை வடிச்சிருங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பருப்பை கொண்டு பருப்பு சாதமோ இல்லைன்னா பருப்பு குழம்பையோ பாத்தீங்கன்னா வச்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சிடுங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கக்கூடிய காய்கறிகள் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்லைங்க. பீன்ஸு இது மாதிரியான காய்கறிகள், அவரை இது போன்ற காய்கறிகளை நீங்கள் வந்து பொரியலுக்கு வச்சிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயாசம் செஞ்சுருங்க. பால் பாயாசம் செஞ்சு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கடவுளுக்கு படையல் போட்டு வழிபாடுகள் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இந்த நாளை நீங்கள் சிறப்பாக தொடங்கலாங்க. அடுத்து வரக்கூடிய இந்த 365 நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செல்வ செழிப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு உணவிற்கு எந்தவித பஞ்சமும் ஏற்படாது. அந்த அளவிற்கு உணவுல பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமானது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு 4 பேருக்கு நம்ம என்னைக்குமே உணவை அன்னதானம் பண்ணக்கூடிய அளவுக்கு நாம ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய வகையிலையும் நம்ம இருப்போங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா பெண்கள் நாளைய தினத்துல வந்து பருப்பு சாம்பார் வச்சிருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கீரையில் பொரியல் செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்தவித காய்கறிகளாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்கள் வந்து பொரியல் செஞ்சுருங்க. அதோடு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்காக, அதாவது இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா பால் பாயாசத்தையும் செய்து அந்த கடவுளுக்கு படைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்து கொண்டு இந்த பூஜைகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் சமைங்க. வேறு எந்த உணவுகளையும் பார்த்தீங்கன்னா சமைக்க வேண்டாங்க. எனவே முதல் நாளே பார்த்தீங்கன்னா இப்படி திருப்தியாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உணவுகளை சமைத்து அன்றைய நாளை நீங்கள் தொடங்கும் போது எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2026 புது வருடம் பிறப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த 5 பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இன்னுமே தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதால நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கு அப்படின்னா அதை நீங்க இன்றைய நாளே தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு வீட்டையுமே கிளீன் பண்ணி நல்லா சுத்தபத்தமாக வச்சிடுங்க. ஏன்னா வீட்டுடைய, அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 2026 முதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை கழுவும் போதோ சுத்தப்படுத்தும் போதோ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம கழுவுவது போல அர்த்தங்க, செல்வத்தையுமே நம்ம துடைப்பது போல அர்த்தம். அதனால முதல் நாளுக்கு முன்பாக, அதாவது இந்த ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டுக்கு முதல் நாளே பார்த்தீங்கன்னா வீட்டை நீங்கள் நல்லபடியாக சுத்தம் பண்ணி வச்சுப்பது மிக மிக அவசியங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து உடைந்த சேதமடைந்த பொருட்கள் அகற்றுவதால துரதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதில் இருந்து விடுபடலாம். உங்களுடைய வீடுகளில் ஏதாவது ஒரு பொருட்கள் உடைந்து அதை ஒட்ட வச்சு அதன் பிறகு மீண்டும் உடைஞ்சு போய் இருக்கு அப்படின்னா அந்த பொருட்களை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உடைந்த பொருட்கள், உடைந்த கண்ணாடி பொருட்கள் எல்லாமே எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடும் என்பதால உடைஞ்ச பொருட்களை வீட்டில் வச்சுக்க வேண்டாங்க. உடைந்த பொருட்கள், பழுதான சாதனங்கள், விரிசல் விழுந்த கண்ணாடி, உடைந்த நாற்காலி ஆகியவற்றை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்தி விட்டு புதியவற்றை நம்ம வாங்கலாங்க. நல்ல நிலையில இருக்கக்கூடிய பொருட்களாக மாற்றுவதால் வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்களையும் வீட்டில் இருந்து அகற்றுவதால் புதிய வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டில் தேவையற்ற பொருட்களை வைத்து அடைத்து வைப்பதால முயற்சிகளில் தேக்க நிலை என்பது ஏற்படலாம். பழைய துணிகள், புத்தகங்கள், பாத்திரங்கள் ஆகியவற்றை வீட்டில் இருந்து வெளியேற்றி விடலாம். வேறு யாருக்காவது தானமாகவோ இல்லைனா மறுசுழற்சி முறையில பயன்படுத்தக்கூடியதாகவோ மாற்றி அமைத்துக்கலாம். இதனால் நேர்மறையான விஷயங்கள் எப்போதுமே வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல தேங்கிய நீர், காய்ந்த பூக்கள் ஆகியவற்றை வீட்டில் இருந்து தூக்கி எறிவதால எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் பரவுவதை தடுக்கலாம். தேங்கிய தண்ணீர்ல கொசுக்கள் வளர்ந்து துர்நாற்றம் வீசும். அதே போல காய்ந்த மலர்கள் எதிர்மறை ஆற்றல்களின் அடையாளமாகவும் சோகமான தன்மையையும் குறிப்பதாகும். எனவேதான் புதிதாக இருக்கக்கூடிய மலர்கள், புதிய தண்ணீர் ஆகியவற்றால் வீட்டில் எப்போதுமே புத்துணர்ச்சி நிறைந்து இருக்கும், மகிழ்ச்சியுமே நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உடைந்த கண்ணாடி இல்லைன்னா கண்ணாடி பொருட்களை வீட்டில் வைத்து இருப்பது அபசகுணமாகவே பார்க்கப்படுது. இவற்றை வீட்டில் வைத்து இருப்பதால வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. கீறல் விழுந்த கண்ணாடியை மாற்றிவிட்டு புதிய கண்ணாடியை மாற்றி அமைக்கலாம். அதிலுமே இயற்கை வெளிச்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையில கண்ணாடியை வைப்பதால் வீட்டில் ஒளிமயமான சூழலும் நேர்மறை ஆற்றல்களும் பார்த்தீங்கன்னா நிறைந்து இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் காலாவதியான உணவுப் பொருட்கள், மருந்துகள், அழகு சாதன பொருட்கள் வீட்டில் வைத்து இருப்பதால வீட்டில் தேக்க நிலை, எதிர்மறை சூழலானது இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது ரொம்ப நாட்களாக பார்த்தீங்கன்னா, அதாவது காலாவதியான உணவுப் பொருட்கள், மருந்துகள், அழகு பொருட்கள் இது மாதிரியான எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரிங்க, அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருங்க, அது நல்லதுங்க. இதனால வீட்டில் அடிக்கடி நோய்களும் வந்து கொண்டே இருக்குங்க. ஆரோக்கியமான சூழலை வீட்டில் உருவாக்குவதற்கும் புதிய வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் தேடி வருவதற்கும் பார்த்தீங்கன்னா காலாவதியான மருந்துகளை அகற்றிவிட்டு சுத்தமான காற்று ஆற்றல் வந்து செல்லக்கூடிய வகையில வீட்டை காற்றோட்டம் உள்ளதாக பார்த்தீங்கன்னா வைத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. எனவே சொன்ன இந்த 5 விஷயங்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தா மறக்காம இன்றைய நாளே பார்த்தீங்கன்னா அதை தூக்கி போட்டுருங்க. வீட்டையுமே நல்லபடியாக சுத்தம் செய்துக்கோங்க. அதனை தொடர்ந்து நாளைய நாள் மங்களமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அதோடு நான் சொன்ன இந்த உணவுகளை சமைச்சு சாப்பிடுங்க. நல்லதானது அடுத்த 365 நாட்களிலுமே பிரதிபலிக்கும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.